கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பெலவர்த்தி பஞ்சாயத்து அடுத்த அனுமந்தராயன் ராயன் ஆலயம் அருகே ஒன்றாம் ஆண்டு விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு இறந்துவிடும் திருவிழா மற்றும் விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது இந்த நிலையில் பெலவர்த்தி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தின்னூர் அடுத்த அனுமத்த ராயன் ஆலயம் அருகே ஒன்றாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் மத்தூர் வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி கந்திக்குப்பம் திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்துவிடப்பட்டது இதில் எழுபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிந்துவிடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்றுவிடும் விழாவினை விழா மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் மா கண்டு <laughs> <laughs> <laughs>